கோடீஸ்வரராகும் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாருமே சௌகரியமாக இருக்கணும், நம்ம நல்ல சொத்து பத்துக்களோட வீடு வாசல் சொந்த பந்தம் எல்லாம் சௌகரியமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். எல்லாத்துக்கும் நடக்குதா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஆனால் இயற்கையிலே ஒருத்தருக்கு எல்லா விஷயமும் கிடைக்குது அப்படின்னா அது பெரிய யோகம் தானுங்களே. அந்த யோகம் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்கு, எந்த அமைப்பில் இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது கடக லக்னம், ஒருத்தருக்கு கடக லக்னம் பூச நட்சத்திரம் மூணாங்காலில் லக்ன புள்ளி இருக்கு. அடுத்தது மூணாம் இடத்துல கன்னியில ஒன்பது டிகிரியில அதாவது சுக்கிரன் உத்தர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்காரு. பதினெட்டு டிகிரியில சூரியன் அஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதம், பத்தொன்பது டிகிரியில அஸ்தம் மூணுல புதன், இருபத்தி ஒன்பதுல ராகு சித்திர நட்சத்திரம் ரெண்டுல, அடுத்தது துலாத்துல குரு சுவாதி ரெண்டு, அடுத்தது விருச்சகத்துல சனி இருபத்தி ஏழு டிகிரியில கேட்ட நாள்ல சனி இருக்காரு. மீனத்துல இருபத்தி ஒன்பது டிகிரியில கேது இருக்காரு ரேவதி நாலுல, ஒன்பது டிகிரியில ரிஷபத்துல செவ்வாய் கிருத்திகை நட்சத்திரம் நாலாங்காலில் இருக்காரு. சந்திரன் இரவ பதினாறு டிகிரியில மிதுனத்துல திருவாதிரை மூணுல இருக்கார். அப்போ இந்த அமைப்பை அப்படியே கொஞ்சம் பார்த்துக்குங்க. இவர் ஐம்பத்தி எட்டுல பிறந்திருக்கார். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில வந்து தொழில் செஞ்சு ஜீவனம் பண்ணக்கூடிய யோகம் யாருக்கு அப்படின்னா லக்னாதிபதி பன்னெண்டுக்கு போச்சு அப்படின்னா அவங்க வெளியில வந்து ஜீவனம் பண்ண போறாங்கன்னு அர்த்தம். அந்த லக்னாதிபதி ராகுவோட சாரம் வாங்கினாரு அப்படின்னா அவரு ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா கம்பல்சரி அவரும் மூணாம் இடங்கிறது இடம் மாற்றத்தை சொல்லும். அப்ப அங்க வந்து இடம் மாறிட்டாங்க. ஓகே, இப்ப இவர் எப்படிப்பா இந்த அமைப்பு இருந்தா எப்படிப்பா கோடீஸ்வர யோகம் அப்படின்னா லக்னத்துக்கு அஞ்சுக்கு பத்து கூடைய யோகாதிபதி ரெண்டு கூடையவன் சாரத்துல பதினொன்னுல இருக்கார். அப்போ ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் ஒரு ஒரு ஜாதகத்துல கனெக்டா ஆனாவே அவங்க சில லட்சத்துக்கு அதிபதி ஆகுறாங்க, சில கோடிகளுக்கு அதிபதி ஆவாங்க. இது வந்து நம்ம எல்லா முறைகள்லையுமே சொல்றது. ஏன்னா ரெண்டாம் பாவம் வருமானத்தை சொல்லுது, அது பதினோராம் பாவம் நிறைவை சொல்லுது, நிறைய கிடைக்கும், அதுல இருந்து எனக்கு இவ்வளவுதான் ஆசை அப்படிலாம் கிடையாது, நிறைவு தன்னிறைவு அடைகிறதுன்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி சாரத்துல யோகாதிபதியான செவ்வாய் போய் பதினொன்னுல உட்கார்ந்துருக்காரு. இதுவே அவருக்கான அந்த செயலை செஞ்சிருது. அடுத்தது பாருங்க, திரிகோணத்துல சுக்கிரன், செவ்வாயோட சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து ராகு. இந்த அமைப்பு, இந்த ராகு பாருங்க, புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், இந்த நாலு கிரகத்தையும் கிராஸ் பண்ற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் பண்ணலாம். அதுல இந்த சித்திர நட்சத்திரம் ரெண்டாம் கால்னு அப்ப அவரும் யோகாதிபதி காலில் ராகு இருக்கார். பொதுவா மூணாம் இடத்து ராகு யோகத்தை செய்வார் சொல்றோம். அந்த அடிப்படையில இங்கேயும் பாருங்க, மூணுல நாலு கிரகம் இருக்கு, பிளஸ் திரிகோணத்துல செவ்வாயும் இருக்காரு. அப்ப அஞ்சு கிரகம் கணக்குக்கு மூணாம் இடத்தையே சுட்டி காட்டுது. அப்ப இந்த மூணாம் இடத்துல தானே அவர் ஏதோ ஒரு வகையில வெற்றி பெறணும். அப்ப அந்த மூணாம் இடம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிஷன், கணக்கு, ஏஜென்டா இருக்கிறது, அந்த பத்திரிகை துறை அல்லது தகவல் தொடர்பு துறை, இது சம்பந்தமாக தான் அவருக்கு யோ தொழிலோ வியாபாரமோ அமையணும். அப்படி பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அதாவது லக்னத்துக்கு நாலுல குரு, அவர் ஆறு கூடையவராக இருக்காரு. எங்க வேலை செய்வார் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடங்கிறது பர்னிச்சர் ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை எல்லாம் சொல்றது நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்துக்கு பன்னெண்டு, எது மூணாம் பாவம். அப்ப குருவுக்கு பன்னெண்டுல இருக்காரு அப்படின்னா இது என்னவா எடுத்துக்கிறோம்? அந்த இடத்துல மூணாம் பாவம் சார்ந்த விஷயங்களை எடுக்கும்போது பர்னிச்சர் சார்ந்த விஷயங்களை கமிஷன் பேஸ்ல வேலை செய்றாங்க. எப்படி கமிஷன்? ஒரு பொருளை இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குறாங்க, அதை இவங்களுக்கு ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்றாங்க. இது வந்து ஒரு கமிஷன். இது சின்ன அளவுல பண்ணலைங்க, பெரிய அளவுல பண்றாங்க. அதாவது அவங்க கிட்ட வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். அவர் போய் நீங்க அந்த இடத்துக்கு அவர் இடத்துக்கு போனீங்கன்னா வீட்டுக்கு தேவையானது என்னென்னப்பா இருக்கும்? Fridge, mixie, grinder, washing machine, sofa, கட்டில், மெத்தை, இன்னும் என்னென்ன நீங்க அப்படியே சொல்லிட்டே போகலாம். என்னென்ன ஒரு வீட்டுக்கு தேவை இருக்கு ஏ டு ஜெட் அவர்கிட்ட கிடைக்கும். அந்த அமைப்பு இங்க கொண்டு வந்துட்டாரு. எப்ப அவரு சொந்த ஊர் வேற, அவரு அவங்க அப்பா அம்மா விட்டு விலகி வந்து இந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு. இதுல ஒன் பை ஒன்னா டபுளிங் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல, அது பெரிய லெவல்னா அது சொல்றதுக்கு இல்லை. இன்னைக்கு அவர்கிட்ட சொத்து பத்துகள் இன்னைக்கு சர்வசாதாரணமாக சில பல கோடிகள் அதில் வச்சிருக்காரு. ஏன்னா பிரான்ச் அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. அப்போ அவங்க வந்து எதுவுமே யோசிக்கிற அளவுக்கு இல்லை. அப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்ம தொழிலை எடுக்கும்போது சனி நின்ற வீட்டுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி எங்க இருக்காருன்னு பார்க்கணும். சனிக்கு இவருக்கு பாருங்க, சனி அஞ்சாம் இடத்துல இருக்கு. பத்தாம் வீட்டு அதிபதி ரெண்டு கூடையவராக வருவார். அவரு லக்னத்துக்கு மூணாம் இடம், இந்த சனிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம். சூப்பர். அப்ப அங்கேயும் பிஸ்னஸை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவார். அடுத்து இவங்க தகப்பனார் என்ன தொழில் செய்வார்? அப்போ சூரியனுக்கு பத்தாம் அதிபதி எடுக்கணும். சூரியனுக்கு பத்தாம் அதிபதி புதன் தான். அவர் இங்க உச்சபலத்துல இருக்காரு, அவரும் சூரியனோடவே இருக்காரு. அப்ப ஒன்பதாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம், அங்கேயும் அவங்க என்ன கமிஷன் தான். ஒரு ஜாதகத்துல கமிஷன் மூணாம் பாவம் மூணாம் பாவம், எங்க சுத்தி வந்தாலும் இங்க மூணாம் பாவம். அடுத்தது ஒன்பதாம் பாவத்துக்கு ஏழுல அவர் வட்டி பிசினஸ் பண்றாரு, ஃபைனான்ஸ் அப்பா. அப்ப தாத்தாவோட தொழில் என்னவா இருக்கும்? ராகு தாத்தா, தாத்தாவிற்கு பத்தாம் அதிபதி. அதாவது இப்ப இருக்கிற இடத்த வச்சு எடுத்தீங்கன்னா அவரும் புதனா தான் வருவார். அப்ப ராகுக்கு பத்தாம் அதிபதி புதனா இருந்து அவரும் ஐந்தாம் இடத்துக்கு பதினொன்னு. அப்ப அவங்க பூர்வீகமே என்ன? பிசினஸ், வட்டி தொழில் பிளஸ் கமிஷன். இதை தவிர அவங்க வேற வேலை செய்யல. அப்ப அது எவ்வளவோ வந்து அந்த கிரக அமைப்புகள் தான் வந்து ஒருத்தரை நிர்வாகம் பண்ணுது, அதை நடைமுறைப்படுத்துது அப்படிங்கிறதுக்கான அமைப்பு. அடுத்தது குரு பாருங்க, ராகு சாரம். ராகு குருவை கடந்து பின்னால நிற்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குருவை கடந்த ராகு இல்ல ராகுவை கடந்த குரு. இந்த குரு அடுத்ததா போய் தொடர்றது பார்த்தீங்கன்னா சனி பகவானையும் சாரி சந்திரனை தொட்டு அடுத்தது சனி பகவானையும் கேதுவையும் தான் தொடுறாங்க. இப்ப இந்த இடத்துல நாடியில ஒரு பிளஸ் இருக்கு. சனி கேது சேர்ந்தா தொழில்ல ஒரு சிக்கல் இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல பாருங்க, சனி கேது சேர்றது யோகமாக செய்யும். என்ன செய்யுது? இருபத்தி ஒன்பது டிகிரியில உச்சமா சாரி உச்சங்கிறத விட உச்சமா இருக்கக்கூடிய புதன் சாரத்துல கேது இருக்காரு. அப்ப அந்த இடத்துல தப்பு பண்ணல. ஏன்னா இவங்க பல பொருளை வச்சு விற்கிறாங்க. ஒரே பொருளை ஒரே விஷயத்தை செய்யும் போதுதான் அந்த கேது கெடுப்பார். பல பொருள் நீங்க ஒரே ஒரு கம்பெனி ஒரே கம்பெனி ஒரே பொருளே விற்க மாட்டாங்க. பலதரப்பட்ட பலதரப்பட்ட பொருட்கள் வச்சு சேல் பண்றதுனால இவருக்கு அந்த யோகம் பலமாகவே இருக்குது.
அப்ப இங்கேயும் யோகத்தை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல இப்ப இவர் பிறக்கும்போது ராகு திசையில பிறந்திருக்காரு. ஒரு அஞ்சு வருஷம் ஒரு மாசம் பதினோரு நாள் இருக்கு. அதுக்கப்புறம் குரு திசை பதினாறு வருஷம். அப்ப அப்ப இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் கூட குறை இருக்கும். அது வரைக்குமே செல்வாக்கான பிள்ளை. சனி திசை பத்தொன்பது வருஷம். அப்பதான் இவர் தொழிலை மாத்துறாரு. நாற்பது வயசு வரைக்கும் இருக்கு. பயங்கரமான யோகம். அடுத்தது சனி திசை முடிஞ்ச உடனே புதன் திசை, அது ஒரு பதினேழு ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இருக்கு. அதுவும் ஏகபோகமான ஒரு வசதி வாய்ப்புகளை செல்வாக்குகளை தருது. ஏன்னா இங்க எதுவுமே கெட்டு போகலை. அடுத்தது பாருங்க, கேது தசை ஏழு வருஷம். பிரான்ச் பெருசு பெருசா வைக்கிறாரு. அப்படியே கண்டினியூ ஆகுது அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும். இப்ப சுக்கிர தசை போறது. இந்த சுக்கிர தசையும் நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாகி இப்ப இன்னும் டெவலப் ஆகுது. அப்போ ஒரு ஜாதகம் அந்த அமைப்புகள்ல நல்லா இருந்தாதான் ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆக முடியும். இல்லைன்னா சிக்கல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத இங்க தெள்ள தெளிவா விளக்கமா நமக்கு இந்த ஜாதகம் காட்டுது. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து பார்த்த உடனே எப்படிலாம் அதை புரிஞ்சிக்க முடியுது, எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த அமைப்பை உருவாக்குறது தான் கஷ்டங்க. பார்த்த உடனே இவர் கோடீஸ்வரரா பார்த்த உடனே சொல்லிடலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் அதில் பாருங்க, சுக்கிரனும் சூரியனும் அங்க பாருங்க, சு பதினோராம் அதிபதி சுக்கிரனும் சூரிய சாரத்திலேயே. அப்ப யோகாதிபதியான செவ்வாயும் சூரிய சாரம், பதினோராம் அதிபதியும் சூரிய சாரம். இப்ப இந்த ரெண்டாம் அதிபதி சாரத்துல இப்படி கனெக்ட் ஆயிட்டாங்க பாத்தீங்களா? அப்பதானே அது யோகமா வருது, அப்பதானே அவர் ஒரு கோடீஸ்வரரா இருக்க முடியுது. அந்த அமைப்பை உருவாக்கிக்கிறது தான் நமக்கு யோகமானதா இருக்கும். அந்த அது பிறப்பிலேயே இருந்தாதான் நமக்கு யோகமா அமையுது. அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்ப்பா அப்படின்னா அதுக்கு சில பரிகார முறைகளை சில சூழலை நம்ம சொல்லி அதை வச்சு ஜெயிக்கிறோம். ஏன்னா அதை நம்ம இயக்கணும்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் இறைவனால் தீர்மானிக்கப்படுகிறது. அது வந்து யார் யாருக்கு கொடுப்பனை இருக்குதோ அவங்க நல்ல யோகமா வராங்க. அந்த அமைப்புல ஒரு கோடீஸ்வரரோட ஜாதகத்துல இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. அவர் தொழில் செஞ்சு சம்பாதிச்சு செல்வம் செல்வாக்கோட இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கு. நல்ல ஒரு ஜாதக அமைப்பு. இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.